கொடுத்திருக்கிறார்கள். நாடும் வீடும் சிறக்க காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பான ஒரு அருமையான தலைப்பை கொடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல ஊரு, நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊர்ல கொண்டே விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானுங்க. ஆம்பளை ஆள்லாம் அங்கிட்டு போ, பொம்பளை ஆள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, அவன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன், இப்போ நம்மளை தான் பார்க்கறாள், அவளை வேற யாரும் பார்க்கறானான்னு. நான் ஒரு ஜோக்கு சொன்ன உடனே அந்த பிள்ளை அகஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போன்னு கூட்டிட்டு போயிட்டான். அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒரு ஆம்பளை ஆள் பிள்ளைய தூக்கிட்டு வந்தா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் அனுப்புறான். ஆம்பளை பிள்ளையா இருந்தா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளையா இருந்தா உன் பொண்டாட்டிகிட்ட கொடுத்துடணும். அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டுல இருக்க பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு சௌரி முடியெல்லாம் எடுத்து வச்சு பொம்பளையாள் மாதிரியே சோடிச்சு வந்து லேடிஸோட உட்காந்துக்கிட்டான். அக்கா நல்லா இருக்கலா இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்திருக்கான். அந்த நேரம் காப்பி விற்கிறவன் வந்திருக்கான். 4 பொம்பளையாள் சேர்ந்து காப்பி வாங்கி குடிச்சிருக்குதுங்க. குடிச்சுப்புட்டு 100 ரூபா கொடுத்துருக்கு. அவனுக்கு காப்பி வித்தவன்ட்ட சில்லறை இல்லை. இவன் சில்லறை இல்லம்மான் இருக்கான். இந்த நைட்டி போட்டுட்டு வந்தவன் பேசாம இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்ல இந்த நான் தர்றேன்னு நைட்டியை தூக்கிட்டு டவுசர்ல கையை விட்டுருக்கான், பிடிச்சி விட்டாங்க. அப்போ ஒரு மனுஷன் எவ்வளவு பெரிய சிக்கல்லாம் பண்றான். அப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உண்மையிலே கோவிலுக்கு முன்னால் இருந்து நம்ம பேசுறோம். சொல்லுவாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். ஒரு காலத்துல இந்த ரோட்ல போறவன் யாரா இருந்தாலும் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். ஆத்தா நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. அவசரத்துல போறான், ஒரே ஸ்பீடில் இப்படி போகையில பைக்கை நிப்பாட்ட மாட்டான். ஒத்த கையை விட்டுட்டு ஒத்த கையில சாமி கும்பிட்றான். மாரியம்மா கிசுவிடுறான். இங்க இருந்து அந்த அம்மா பாக்குது, ஏண்டா எனக்காடா கிசுவிடுற? அதுவும் பாருங்க, உண்டியல் வந்து இவர் போட்டான்னா லேட் ஆயிரும் சொல்லிட்டு அங்கேருந்து 1 ரூபாய் சுண்டி விடுறான். இந்தா மாரியம்மா எடுத்துக்க, டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டுது. அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறாரு. நெத்தியில போய் 1 ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டணும்னா தெய்வம் நம்மள்ட்ட வேலை காட்டும். இந்த பாருங்க, பயலுக்கு பூரா கொஞ்சம் சோகமா உட்காந்துருக்கான். என்ன காரணம்? பள்ளிக்கூடத்தை மறுபடியும் திறந்துட்டாங்களேன்னு வைத்தறிச்சல் உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாம் பாருங்க, 4 நாள் சேர்ந்த ஒரு வாரம் அரைப்பறிச்சு லீவ் விட்டு பள்ளிக்கூடத்துக்கு போச்சோன்ன உடனே செவ்வாய்க்கிழமை எப்படி போனானுவ? பைய தூக்கி தோல்ல போட்டு சாவு வீட்டுக்கு போனது மாதிரியே போனானுவ. ஸோ ஆத்தியாரெல்லாம் சாக மாட்டானுவ அப்படின்னு அவனுக்கு ஒரு கவலையில் இருந்துகிட்டு இருக்கான். ஒரு குடும்ப சம்பந்தமான ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு அழகா ஒரு பாட்டுல சொன்னான். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள் சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தந்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா எல்லாரும் கை தட்டுங்க பாப்போம். அப்பப்ப கை தட்டினா போதும். ஏன் கைதட்டு சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குற, இறங்க தெரியாது, ஸ்டாப்பு தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த கவலையெல்லாம் தீரணும்னா நீங்க கொடுக்குற கைதட்டலாம். மஞ்சுநாதனை போன வாரம் பஸ்ஸில் ஏற்றி விட்டு மதுரையில் இறங்க வேண்டியவன் திருச்செந்தூர்ல போய் இறங்கியிருக்கான். இவனா இறங்கல, இந்த மழை பெஞ்சு தண்ணி வந்து பஸ்ஸுக்குள்ள தண்ணி போயிருக்கு. அப்புறம் முடிச்சிருக்கான், என்ன நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னு. அப்போ அங்கேயே ஒரு வாரம் தங்கி நிவாரணம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கனக்குள்ள கன்னியாகுமரி போய் மங்கையர்கரசி வீட்டில் நிவாரணம் கொடுத்துட்டு வந்திருக்கான். இப்படி வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிக்கல் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வாழ வேண்டியது இருக்கு. பாருங்க, நல்ல தலைப்பு, ஆண்களா பெண்களா, நாடும் வீடும் சிறக்க காரணம். ஏன்னா இந்த பாருங்க, எவ்வளவு தூரம் செலவு பண்ணி இந்த மன்றத்தார் பண்றாங்க, ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறர்க்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்குற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், 10 பைசா எவனுக்கும் கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் ஒன்னா நம்பர். எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கேடிங்கிறிய, எவனுக்கும் 10 பைசா கொடுக்க மாட்டான். இந்த கொரோனாவில் எல்லாரும் கம்பெனி மூட சொல்லிட்டாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல தான் ஒரு மோட்டார் தயார் பண்ற கம்பெனி வச்சிருக்காரு என் சித்தப்பன். 400 கோடி சொத்து இருக்கு அந்த ஆளுக்கு. கம்பெனியை மூடிட்டு எங்க ஊருக்கு வந்துட்டார்.
இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராதுன்னாங்கல்ல, இவரே அடுப்பை பற்ற வைப்பாரு, கபசுர குடிநீர் காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல 100 பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டில் படுத்துக்கிடுவாரு. நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் தெரிஞ்சுட்டா அவளுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்படாதானே. அந்த ஆள் சொன்னா பாருங்க ஒரு பாயிண்ட், இந்த 100 பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்ண சொல்லி அந்த 100 பேருக்கும் கொடுத்தான். அந்த 100 பேரும் முளைச்சிக்கிட்டா ஏன் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்க அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆளு, எங்க டீமுக்கே தெரியும். எப்போ வந்தாலும் எல்லாருக்கும் டீ பலகாரம் வாங்கி கொடுப்பேன், அந்த பையனுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். ஏன் அப்படி வாங்கி கொடுத்துட்டு பட்டிமன்றம் ஆரம்பிக்க முன்னாடியே எல்லாருக்கும் என்ன தேவையோ என்னோட வருகிறவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பேன். வாங்கி கொடுத்தா தான் பட்டிமன்றம் முடிஞ்சு சம்பளம் முறையில கழிச்சுக்கிட்டு கொடுக்கலாம். அப்படி ஒரு ஐடியாவில் தான் பண்ணுவேன். ஏன்னா பட்டிமன்றம் முடிச்சு வாங்கி கொடுக்க மாட்டேன், ஏன்னா அப்புறம் அது காசு வாங்க முடியாது. இப்படி சில வித்தைகள்லாம் நாங்கள் வந்திருக்கோம். இதுல வந்து ஆண்களுடைய உழைப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan வந்திருக்கார். நல்ல ஒரு கைது. அசை காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற, நீ லேடிஸ் போடுற பாட்டு போடுற, நீ வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிட்டு வர்ற, நல்ல எஃபெக்ட் வரத்தான் செய்யும் உனக்கு. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே ஏறக்குறைய 14 ஆண்டு காலம் கணிப்பொறியியல் துறை தலைவராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டுகள் பணியாற்றி தற்சமயம் 6 மாத விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய, எங்கு சென்றாலும் தனக்கென ஒரு முத்திரை வைத்து வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டுங்க. நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தின சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாயா. இப்ப சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்கா, அதை வச்சிருந்த காரை யார் வச்சிருக்கா, பெட்ரோல் யாரா போடுறது? இல்லை இல்லை, பெண்களின் பொறுப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். எங்கு சென்றாலும் தண்ணி பாட்டிலோடு தான் போவாங்க அந்த அம்மா. ஏன்னா வரக்கூடிய மாநிலம் அப்படிப்பட்ட மாநிலம். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தள்ளினாலும் கேரளாக்காரன் தண்ணி தள்ளினாலும் எப்போதும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். மெகா தொலைக்காட்சி புகழ், அது போக எங்களுடைய கிங் 24x7 YouTube சேனலில் ஏறக்குறைய 15 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்கு. நல்ல ஒரு மங்குயிலே புங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மல்ல இட தேடி வரும் நாலு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால அவன் சுத்தி வந்த பின்னால, மங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. ஏய், உனக்கு வாசிக்க தெரியும், எனக்கு அடுத்து வரி தெரியுமான்னு கேட்டியாடா? நீ பாட்டுல வாசிக்கிட்டு இருக்கியா? நான் பாடுற பாட்டுக்கெல்லாம் நீ வாசிச்சிருவியா? நான் பாடுற பாட்டுக்கெல்லாம் உன்னால வாசிக்க முடியுமா? நான் அவ்வளவு பெரிய இசை ஞானம் உள்ள. தமிழால் உன் புகழ் பாடி இறைவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா, வரம் தருவாயே உருவானவ, வரம் தருவாயே உருவானவ. என்ன பல ஞானம் உள்ள வச்சிருக்கேன்டா, கிளப்பாம வச்சிருக்கேன். அவருக்கு இணையும் துணையுமாக பாடி பேசி வந்திருக்கக்கூடியவர் பிரபல திரைப்பட பின்னணி பாடகி, பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடக்கூடியவர். பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. பழைய படத்துல மியூசிக் அமைச்சவங்களாம் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. பழைய படத்துல இயக்குனர்கள்லாம் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அவ்வளவு தூரம் சிறப்பாக பாடக்கூடியவர். சென்னையில ஒரு தனியார் பள்ளியில இசை ஆசிரியையா இருக்காங்க அந்த அம்மா, மியூசிக் டீச்சர். இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் கடுமையான முயற்சியில திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 500 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் அதை 1.5 ஆண்டுகள் நிர்வாகம் செஞ்சு இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த தீபாவளிக்கு தோல்லே பனியனை போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா இடையில பார்த்துருக்கான், ஐயா இங்கிட்டு வர்ற பட்டிமன்றம் போறேன், எவன் குரூப்பையும் காலி பண்ணாம வா அப்படின்னு சொல்லியிருக்கார். அவளை சிறப்பாக பாடக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது, டட சின்ன பொண்ணு தான். இது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குது, இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க. முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. உன் வயசுக்கு நீ பாட்டுல முந்தானையெல்லாம் பண்ற. அது பாருங்க எவ்வளவு கருகருன்னு இருக்கே, என்ன காரணம்? மருதாணி போடலை, ஏதோ செந்த வண்டி அரைச்சு போட்டிருக்க போல கருகருன்னு இருக்கு. எங்களுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே கீபோர்டு வாசிப்பதில் தன்னிகரில்லா இடம் பிடித்திருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு நண்டு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. நண்டு என்பது அவருக்கு பட்ட பெயர், அவர் பட்ட பாடு அந்த நண்டால் அவருக்கு தெரியும். எங்களுக்கு அக்காடு என்பது ஒரு 140 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு விதமான மருந்து. எங்களுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர், ரிதம்பேடு இசைக்க வந்திருக்கக்கூடியவர், தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதில் டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு 2 நிமிஷம் திறமையை காட்டுங்கண்ணே.
ஆக நல்லா கைதட்டு கொடுங்க பாப்போம். திறமையான இசைக்கலைஞர்கள். நாங்க பேசுறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அது ஒரே காரணம், அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ சிஸ்டம் பேர் என்ன? MAS. உண்மையிலே அருமையா இருக்கு. இப்படி இந்த மூணு இந்த இசைக்கருவிகள் இந்த ஆடியோ இப்படி இருந்தா எந்த பாட்டு வேணாலும் பாடலாம். அவ்வளவு தூரம் சிறப்பா இருக்கு. ஒரு லைட்டை இருக்க வைங்க, நான் ஒரு அரை பாட்டு பாடி பார்க்கிறேன். ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே. ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே. அடிநாதா குயிலே. கஞ்சமாடு கம்புலதா கஞ்சமாடு கம்புலதா போல. ஆடி மாச ஆடி மாச ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே குயிலே. அடிநாதா குயிலே. இச்சவேல பாய் விரிச்சு இளநி வட்டி தண்ணி குடிச்சு நீ பேச நான் பேச அம்மா. இச்சவேல பாய் விரிச்சு இளநி வட்டி தண்ணி குடிச்சு கூச்ச விட்டு கைய நச்சு நீ பேச நான் பேச அம்மா. மாமங்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்கி வேண்டா என்ன, மாமங்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்கி வேண்டா என்ன, மாமங்கார மூச்சு வாங்க. ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சசலக்க மானே மாங்குயிலே அடி நான் தான் குயிலே. இது மாதிரி நிறைய திறமையானவர்கள் வந்திருக்காங்க. எங்களை படம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிங் 24x7 YouTube சேனலுக்கும் கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுக்கும் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நம்ம ஊர் நிகழ்ச்சியை இந்த ரெண்டு யூடியூப் சேனலும் மஞ்சுநாதனுடைய யூடியூப் சேனலும் சேர்ந்து மொத்தம் 3 யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போறீங்க. அதனால கைதட்டுறவங்க நல்லா அப்பப்போ தட்டி சிரிங்க. அப்பதான் கேமரா உங்க பக்கம் திருப்புவாங்க என்று என்னுடைய முன்னுரையை இதோடு நிறைவு செய்து, ஆண்களுடைய உழைப்புத்தான் என்ற அணியை துவங்கி வைத்து பேச மரியாதைக்குரிய மாப்பிள்ளை மஞ்சுநாதனுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் வருவார்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.